இந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுதல் என்னன்னா, தயவு செய்து அவருக்கு மெரினால ஒரு இடம் கொடுங்க. நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா வச்சுங்களேன், நல்லா உங்களுக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா தயவு செய்து ஒரு நல்ல ஒரு நல்ல நீங்கள் ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர், ஒரு நல்ல ஒரு முதல்வர்னா தயவு செய்து அவருக்கு ஒரு இடத்த கொடுங்க. இடத்த கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பேர் இருக்கும், மக்கள் உங்களை மறக்க மாட்டாங்க.
அவர் எல்லாரையும் வாழ வச்ச வள்ளல் அவரு. அவருக்கு இந்த நாட்டில் வந்து வாழ வச்ச தெய்வம் அவரு.
வாழ வச்ச தெய்வம், ரத்தத்தின் ரத்தம், உடன்பிறப்பு.
அதனால அவருக்கு தமிழக அரசு ஐயா அவங்க எப்படியாவது நாங்கள் கேட்குறோம், அவங்களுக்கு வந்து பீச்சில் மட்டும் இடம் கொடுத்துருங்க அவங்களுக்கு. அது நாங்கள் அது ஒன்றாவது நாங்கள் எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்.
குடுக்கலன்னா
vijayakanth பேட்டியை அவன் என் தட்டில் சோறு இருந்தால் மட்டும் எனக்கு வயிறு நிறையாது, அடுத்தவன் தட்டுலையும் சோறு இருந்தால் அவனோட வயிறு நிறைஞ்சாதான் என் வயிறு நிறையணும்.
கேப்டனோட மறைவுக்கு நீங்கள் என்ன உங்களோட மனநிலை என்னவா இருக்குது? அரசிடம் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
சார், கேப்டன் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அவர் படத்தில் வந்து நடிக்கிறதோட மட்டும் கொடுக்கல, மக்களுக்கு நிறைய செஞ்சுருக்காரு. அதாவது நாங்கள் இப்போ நான் அரசியல் தாண்டி தான் வந்திருக்கேன். நான் வந்து ஒரு கட்சிக்காரன்றதோட நான் அவரோட தீவிர ரசிகர். நான் இப்போ சொல்ல போனால் வச்சுக்கலாம், நான் அண்ணாமலை தான் ரொம்ப நேசிப்பேன், அண்ணாமலை கட்சிக்காரன் தான் இருக்கேன். ஆனால் எனக்கு கேப்டனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? இது வரைக்குமே அவரை பற்றி நான் தப்பாகவும் கேள்விப்பட்டது கிடையாது, அவர் தப்பாகவும் நடந்த ஆளும் கிடையாது. எல்லாமே அவரோட உழைச்ச பணம் மட்டும்தான். அதாவது யார் யாரோ உயல் பண்ணவங்களுக்கெல்லாம் தூக்கி மெரினால தூக்கி இடம் கொடுத்துக்கிறீங்க. கேப்டனு கண்டிப்பாக மெரினால இடம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா அவர் வந்து பாருங்கள், மக்களுக்கு ஒரு உதாரணமாக வாழ்ந்துருக்கார் தலைவர் அவர். இப்போ நான் ஒரு வீடு தான் பார்த்துட்டு வந்தேன். எங்கள் ஊர் கெங்காம கோயில் மாதிரி சின்னதாக இருக்குது அவரது வீடு, ராஜகோபுரம் மாதிரி பெருசாக கிடையாது. அவர் நினச்சிருந்தா எவ்வளோ ஆடம்பரம்லாம் வந்திருக்கலாம். எனக்கு தயவுசெய்து என்ன சொல்கிறேன், இந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுதல் என்னென்னா, தயவுசெய்து அவருக்கு மெரினால ஒரு இடம் கொடுங்க. நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா வச்சுங்களேன், நல்லா உங்களுக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா தயவுசெய்து ஒரு நல்ல ஒரு நல்ல நீங்கள் ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர், ஒரு நல்ல ஒரு முதல்வர்னா தயவுசெய்து அவருக்கு ஒரு இடத்த கொடுங்க. இடத்த கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பேர் இருக்கும், மக்கள் உங்களை மறக்க மாட்டாங்க. இதன் மூலியமாக நான் தெரிவிச்ச அவ்வளோதான்.
தெரியாம எவ்வளவு பேர் நல்லது பண்ணிக்கிறாரு தெரியுமா?
நாங்கள் வாழ்கிறதே இப்போ அவரால் தான் வாழ்கிறோம். அவர் செத்ததுக்கு நாங்கள் செத்தா மாதிரி ஆயிடுச்சு, பணமாயிடுச்சு.
திரைத்துறையில் கேப்டன் அவர்கள் தெரியாமல் பல உதவிகள் செஞ்சிருக்காருல்ல, நீங்கள்
எல்லாம் செஞ்சிருக்காரு. சாப்பாடு கூட புடசல் என்ன கொடுத்தாரு, எல்லா
தெரியாம தெரியாம
தெரியாம நிறைய போடுவாரு.
சாப்பாடும் அவருக்கு எது கொடுக்குறாரோ அதே எங்களுக்கு கூட
ஏன் ஏங்க
உங்களுக்கு சாப்பாடு போட்டாரு.
சொல்லுவார்.
எங்கள் தலைவர் வந்து யாரும் வந்து துரோகம் நினச்சதே கிடையாது, புரியுதுங்களா?
அவர் ஷூட்டிங் வந்தால் கறி மீன் எல்லாமே இருக்கும். இப்போ இருக்கிற புடைசலுக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்க. அவர் இருந்தால் நாங்கள் ஜாலியாக போவோம். நான் சின்ன பையன், என்னையே அடிக்க வருவார், அடா விளையாட்டாக விடுவார்.
ஒன்று தலைவா, ஒன்றும் சொல்லுங்களா?
சூப்பர்.
நீங்கள் கேப்டனோட அனுபவங்கள் இருக்குங்களா?
ஆ இருக்குது சார். அவர் படத்தில் வந்து
அவர் எல்லாரையும் வாழ வச்ச வள்ளல் அவரு. அவருக்கு இந்த நாட்டில் வந்து வாழ வச்ச தெய்வம் அவரு.
வாழ வச்ச தெய்வம், ரத்தத்தின் ரத்தம், உடன்பிறப்பு.
அதனால அவருக்கு தமிழக அரசு ஐயா அவங்க எப்படியாவது நாங்கள் கேட்குறோம், அவங்களுக்கு வந்து பீச்சில் மட்டும் இடம் கொடுத்துருங்க அவங்களுக்கு. அது நாங்கள் அது ஒன்றாவது நாங்கள் எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும்.
குடுக்கலன்னா
அவங்க இந்த முதலமைச்சராக இருந்தாக்கா எவ்வளோ நாட்டு மக்களுக்கு நன்மை செய்திருப்பாரு.
கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இடம் நடக்காது, நடக்காது, நடக்காது.
நம்மளாம் இழந்துட்டோம், அவரை இழந்துட்டோம், நம்மளாம் இழந்துட்டோம்.
அவரெல்லாம்
மக்கள் யாரும் புரிஞ்சிக்கல. அவருக்கு வந்து ஒரு முதலமைச்சர் பதவி கொடுக்காம விட்டீங்க. கெட்டவங்களாம் ஆண்டுட்டு இருக்காங்க, கெட்டவங்களாம் இருக்காங்க, நல்லவங்க தெரியவே இல்லை உங்களுக்கு. தெரியாதா உங்களுக்கு?
ஆமா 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 ஆமா,
நல்லவங்களை தெரியாதா உங்களுக்கு? மக்களே நீங்களாம் யோசிச்சு போடுங்க.
நல்லது நல்லது.
காசுக்காக போட்டு எல்லாம் யார் யாரையும் வர வைக்கிறீங்க. நல்ல மனுஷனை இழந்துட்டீங்க. இனிமே அவரை மாதிரி ஒருத்தர் வரவே முடியாது.
டிடிவில போட்டுனா என்னென்னோ என்னென்னோ போட்டு போட்டு விடுறீங்க தலைவரை பத்தி.
இனி நம்ம நாட்டுக்கு கிடைக்கவே மாட்டாங்க.
அவர் எவ்வளவு நல்லது பண்ணிக்கிறார் தெரியுமா?
உண்மையாலுமே நல்ல மனுஷன் அவர் வாழ கொடுத்து வைக்கல.
ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு.
கேப்டன் ஐயா அவர்களுக்கு கண்டிப்பா பீச்ல இடம் வேணும். எப்படியாவது கொடுங்க ஐயா
சார் கண்டிப்பாக பீச்சில் இறங்கணும்
தயவு செய்து
அவங்களுக்கு.
சார். காலில் வந்து கேட்குறேன், யாரை அந்த யாரை கேட்க சொல்லி நான் கேட்குறேன், காலில் வந்து கூட கேட்குறேன்.
அவர் தலைவலிகளை காலில் விழுந்து கும்பிடுறோம், ஒரு இடத்த மட்டும் குத்துருங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியமா இருக்கும்.
ஏன்னா vijayakanthக்கு பீச்சில் இறங்கணும். ஏன்னா எனக்கு வந்து நடிகர் சங்கத்தை அவர் வாழ வச்சவர் தான். நான் பதினெட்டு வயசுலேருந்து நடிகர் சங்கம் இருக்கிறேன். அவர் எவ்வளோ எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு.
நான் புரட்சி தலைவர் ரசிகன்.
அவர் இறந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் அவரை நான் மறக்கல. மக்களை அனைவரும் அவரை நினைவு சின்னமாக பார்க்குறாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வாரிசு vijayakanth. அவரை தவிர்த்து யாருமே கிடையாது. எம்ஜிஆருடைய வாரிசு அவருக்கு மட்டும். ஏன்னு கேளு, வர்றவங்களுக்கு வயிறார சோறு போடுற மாதிரி.
ஒரு வா சாப்பாடு இல்லை நேரத்தில் சாப்பாடு பாட்டு ஒரே மனுஷனா கேப்டன் மட்டும் தான்.
நான் தூங்கியிருந்தேன், ஏன்ச்சி நான் தாங்க முடியல, நடந்து வந்துட்டேன்.
எனக்கு போடுகிறாரு.
பைக் கூட தேவையில்ல, ட்ரெயினில் வந்தேன். அந்த மனுஷனுக்கு பீச்சில் இடம் தரணும், பீச்சில் இடம் தரணும்.
ஒரு இடத்து தகுதி.
இளைஞர்களுக்காக முத முத வந்து நடிகர் சங்கத்தில், நடிகர் சங்கம் இல்லை, அவர் தனிப்பட்ட முதல்ல அவர் இப்போ கூட்டணி அவரோட கூட்ட நண்பர்களெல்லாம் வைத்து உண்ணாவிரதம் இருந்தார். அதுக்கப்புறம் தொண்ணூற்றி மூணில் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் கலைஞருக்கு தங்க பேனா தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரை யாருமே நடக்க அந்த அளவுக்கு இருந்தது கொடுமையாக. அப்போ வந்து கலைஞருக்கு, டாக்டர் கலைஞருக்கு பொன் விழா எடுத்து தங்க பேனா கொடுத்தாரு. ஏன்னா அந்த மாதிரி தலைவர் இல்லாத அப்துல் கலாம் ஐயாவால் சிறந்த தமிழ்நாட்டில் யாருமே வாங்க முடியாத தேசிய முற்போக்கு திராவிட கழகங்கிறது கட்சிக்கு அப்புறப்பட்டு தன்னோட சுய அந்த மனித நேயங்கிறதுக்காக இந்திய சிறந்த குடிமகன் என்ற விருந்தை வாங்கினவர். அவருக்கு கட்சி அப்புறம் மற்றது அப்புறம் அவரோட ஞா அவரோட மனித நியாயம் இன்னும் வந்து தன்னோட தமிழ் திரைப்படத்தில் தமிழை தவிர நடிக்க முடியாத ஒரே தலைவர் கேப்டன் மட்டும்தான். எம்ஜிஆர் பிறகு எந்த நடிகரும் அப்படி செய்யலை. சாப்பாடு போட நான் போயிருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். என்னோட பொண்ணு திரட்டிக்கு அப்போ பத்திரிகை வைக்க போயிருந்தேன். என்னோட மாவட்ட செயலரை சொன்னார், ஏன்னா அனுமதி இல்லாத போகக்கூடாதுன்னு. நான் போனோடனே பார்த்தேன், பார்த்தோன்னே காலில் வீழும்போது காலில் விழுவக்கூடாது, இது வந்து வேறு மாதிரி ஆனது அப்படின்னு சொல்லி பத்திரிகையை வாங்கிட்டு நான் வர முடியலனாலும் என்னோட கட்சி எம்எல்ஏக்கள் வருவாங்க அப்படின்னு சொன்னேன். இங்கேருந்து சென்னையிலேருந்து நான் பெரம்பலூர் மாவட்டம், அங்கேருந்து எழும்பு எழும்பூர் எம்எல்ஏ நல்ல தம்பி ஐயாவை வர சொன்னாங்க. அதுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா இவர் மனித நேயத்தை பார்த்து கட்சிக்கு மற்றதுக்கு அப்புறம் பார்த்து மக்கள் கருத்தை ஏற்று பீச்சில் இடம் கொடுக்கணும். என்ன அது மட்டும் இல்லை, நடிகர் சங்கத்தால் எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து அடைக்க முடியாத சங்கத்தை கேப்டன் வந்து தான் மீட்டு எடுத்தார். இன்னைக்கு இன்னைக்கு அந்த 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 நடிகர் சங்கம் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கேப்டன் மட்டும் இருந்தாருன்னா சரியான ந நடிகர் சங்கமும் நல்லா இருந்திருக்கும், நாடும் தெரிஞ்சிருக்கும், நல்ல நிலைமைக்கு வந்திருக்கும்.
போட்டோவில் பார்த்துருப்போம், புரியல? ஆ, இப்போ கடவுளை போயிட்டு ஐயா எனக்கு இது வேணும்னு கேட்டால் கொடுப்பாரா? நம்ம நம்ம காசு கொடு. ஆனால் இவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, இந்தா பாக்கெட்டில் வச்சுக்க, தெரியக்கூடாது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தெய்வம் அது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில், த தமிழ்நாட்டை கூட இந்தியாவில் எங்கேதாச்சும் ஒரு புயலோ ஒரு எதுவோ பூகம்பம்னு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார்?
என் சின்ன கேப்டன் காமிங்களா பாத்தீங்களா?
எடுத்து கொடு, எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிடு எடுத்து கொடு இப்படி தான் சொல்லுவார்.
என் தலைவருக்கு அப்புறம் என் தலைவன் தான் என் பிரபாகரன்.
நீ கடவுளை கடவுள் உண்மையிலேயே கடவுள்னா என்னன்னே தெரியாது எங்களுக்கு.
நான் கூட பழகிருக்கேன், இருபது வருஷமா கூட இருந்து இருந்திருக்கேன் நான்.
இப்போ தான் தெரியும் எனக்கு கடவுள்னா, இப்போ இப்போ தான் தெரியும்.
இப்போ நாமக்கல்லேருந்து நீங்கள் வந்திருக்கீங்களா?
ஆமாம்மா சார்.
இது கேள்விப்பட்டோன்னே அந்த அளவு, ஏன்னா இங்கே நமக்கு பழக்கம் இல்லை சார். அந்த விசுவாசத்துக்காக அங்கேருந்து வந்திருக்கேன், நாமக்கல்லேருந்து வந்திருக்கேன் சார். சரிங்களா? கல்வி நிதி ஃபஸ்ட்டு உதவி பண்ணது யாருன்னா நம்ம கேப்டன், நம்ம ஐயா கேப்டன். இனி நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு ஒரு ரொம்ப சங்கடமாக இருக்குங்க ஐயா. பார்த்து எங்களுக்கு ஐயாவுக்கு ஏதோ நல்லது ஒரு பீச்சில் இடம் வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். வேறு நான் வேண்டிக்கிறேன்.
தீவிரமான ரசிகராக நான் ஆனேன். ஏன் தட்டில் சோறு இல்லாமல் ஏன் தட்டில் சோறு இல்லாமல் அடுத்தவன் தட்டுலையும் அவனும் ச நிறையணும் நானும் நிறையணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம கேப்டன் கேட்டாப்புல ஒரே கேள்வி தான். எனக்கு அதுலேருந்து மனசு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. கேப்டன் ஒரே வார்த்தை கேட்டேன், ஒரே ஒரு டிவி தான் நான் பார்த்தேன், ஒரே ஒரு டிவி தான் பார்த்தேன், மக்கள் டிவியில் பார்த்தேன், பேட்டி கொடுத்துருந்தாப்புல. என் தட்டில் சோறு இருந்தால் மட்டும் பத்தாது, என்னோட பக்கத்தில் உட்காந்துருக்க அவனும் வயிறு நிறைஞ்சா சாப்பிடணும், அவன் தட்டில் சோறு இருக்கணும் அப்படி நினச்சி captain vijayakanth பேசினாரு. அதுல இருந்து நான் அவரோட உணப்ப உணர்வுகளோட பேசுறேன், உணர்வு இறங்கிட்டேன். ஆனால் ஒரே ஒரு சொன்னேன், என்னையா காசு காசுன்னு பாப்பல அவரு. நாலு பேத்துக்கு மருந்து, அந்த காசுக்காக சோத்துக்காக நாலு பேத்துக்கு மருந்து வாங்கி கூட நல்லமா நல்லவனா இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பாப்புல. எனக்கு நான் எப்பயுமே பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் போவேன் வேலையை முடிச்சுட்டு. பன்னெண்டு மணிக்கு மார்க்கெட்ல இருந்து பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் வேலையை முடிச்சுட்டு தான் போவேன். ஆனால் எனக்காக தலைவனுக்காக நான் ஒரு ஆறு மணிக்கே என்னோட வாடிக்கையெல்லாம் நிப்பாட்டி விட்டு எல்லா வேலையும் நிறுத்தி விட்டு நான் ஏழு மணிக்கு என்னோட ஃப்ரெண்டு பகுதி அவர்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு, கருப்புசாமி அவர்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு, ஏன் தலைவன் செத்துட்டான் அப்பல நீங்கள் வாங்க என்னன்னு பார்ப்போம் வாங்கினேன் கேஸு கூட நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அவரை மெனக்கட்டு கூப்பிட்டு வந்து இவ்வளோ நேரம் நிற்கிறேன். ஏன்னா எங்களை உள்ளே அலோட் பண்ண மாட்டேங்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே, உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நாங்களாக தூரமாக வந்து.
ஏன் தட்டில் நான் நான் இப்போ நான் வந்து நைன்த்து படித்தேன். நைன்த்து படித்து நான் வந்து மக்கள் டிவியில் அந்த பேட்டியை பார்த்தாப்புல, vijayakanth பேட்டியை. அவன் என் தட்டில் சோறு இருந்தால் மட்டும் எனக்கு வயிறு நிறையாது, அடுத்தவன் தட்டுலேயும் சோறு இருந்தால் அவனோட வயிறு நிறைஞ்சாதான் என் வயிறு நிறையணும்.